தமிழகத்தில் திமுக வெற்றி பெற்று ஆட்சியில் அமர்ந்த பிறகு தமிழகத்தின் ஆளுநராக rnravi நியமிக்கப்பட்டார். இவர் நியமிக்கப்பட்டதிலிருந்து திமுகவிற்கும் ஆளுநருக்கும் இடையே ஏகபோக முரசல்கள் ஏற்பட்ட வண்ணமே உள்ளது. பதவியேற்ற ஆரம்பத்திலேயே செப்டம்பர் 2021 முதல் ஏப்ரல் 2022 வரை சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட நீட் எதிர்ப்பு மசோதாக்களின் ஒப்புதலை rnravi நிராகரித்தார். இதனையடுத்து 2021 திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்து தங்களின் ஆட்சியை திராவிட மாடல் என்று பெருமையாக கூறிக்கொண்டு வருகிறது. ஆங்கில நாளிதழுக்கு பேட்டி கொடுத்த ஆளுநர், திராவிட மாடல் முறையை நாம் பாராட்டி ஆதரிக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். முதலில் திராவிட மாடல் என எதுவும் இல்லை, அது ஒரு அரசியல் முழக்கம் மட்டுமே. காலாவதியான சித்தாந்தத்தை நிலைநிறுத்துவதற்கான முயற்சி. ஒரே பாரதம் ஒரே இந்தியா என்ற கருத்தை ஏற்றுக்கொள்ளாத சித்தாந்தம் அது என்று திராவிட மாடல் என்று சொல்லி கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு முன்னராக 2023 ஏப்ரலில் நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவையில் தமிழக ஆளுநருக்கு எதிராக முதல்வர் mkstalin தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்தார். அத்தோடு அன்றைய நிதி அமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் ஆளுநர் மாளிகை அரசு நிதியை கையாளுவது தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்தார். ஆனால் இந்த இரண்டிற்கும் சரியான பதிலடி கொடுக்கும் வகையில் தமிழக ஆளுநர் ஆங்கில நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் எப்படி ஆளுநர் மாளிகை அரசு நிதியை கையாளுகிறது என அனைத்தையும் விவரமாக எடுத்துரைத்தார். இப்படி திமுக அரசு முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளை சுக்குநூறாக்கியும் அவ்வப்போது பல சர்ச்சையான கருத்துக்களை திமுகவிற்கு எதிராகவும் ஆளுநர் ரவி முன்வைத்துள்ளார். மேலும் தமிழகத்தில் வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறையின் சோதனைகள் அதிகமாக நடந்தது. இதில் திமுகவின் முக்கிய தலைகளும் சிக்கி வருகிறது. இதனால் கடுப்படைந்த திமுக என்று இவரின் பதவிக்காலம் முடியும் என்று ஆளுநரின் பதவிக்கால முடிவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் ஆளுநரின் பதவிக்காலம் கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதியுடன் முடிவடைந்து விட்டது. ஆனால் அவரது பதவிக்காலம் நீடிப்பது குறித்தோ புதிய ஆளுநர் அறிவிக்கப்படுவது குறித்தோ எந்த ஒரு தகவலும் வெளிவராததால் தமிழக ஆளுநராக rnraviயை தொடர்ந்து வருகிறார். அது மட்டுமின்றி கடந்த 1 மற்றும் 19ஆம் தேதி ஆகிய 2 முறைகள் ஆளுநர் டெல்லி சென்று சென்னை திரும்பினார். ஜூலை 31உடன் ஆளுநர் ரவியின் பதவிக்காலம் முடிந்த பிறகு அப்பாடா என்று நிம்மதி அடைந்த திமுகவிற்கு வேட்டு வைக்கும் விதமாக தனது பதவிக்காலத்தை நீட்டிக்க ஆளுநர் ரவி கேட்டுள்ளதாகவும் தமிழ்நாட்டில் இன்னும் செய்ய வேண்டிய வேலைகள் அதிகமாக இருப்பதாகவும் அவர் கேட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் மூன்றாவது முறையாக நேற்று டெல்லி சென்றுள்ளார் தமிழக ஆளுநர். அத்தோடு இந்த ஆகஸ்ட் மாதம் முடிவதற்குள் தமிழக ஆளுநரின் பதவியை நீட்டித்து அறிவிப்பார்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் தமிழக ஆளுநராக rnravi பதவி வகிப்பார் என்றும், குறிப்பாக திமுக ஆட்சியில் இருக்கும் வரை இவரை மாற்றுவதற்கு வாய்ப்புகள் இல்லை எனவும் டெல்லி வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் ஆளுநர் rnraviயும் தமிழ்நாட்டில் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு முடிக்க வேண்டிய பல அசைன்மெண்ட் கோப்புகள் அடங்கிய ஃபைல் டெல்லி எடுத்துச் சென்றுள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.